கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திரைப்படத்துல ஒரு பெரிய ரவுடி, அவன் அந்த ஏரியால பெரிய கேங்ஸ்டரா ஃபார்ம் ஆயிருப்பான், கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான், கத்தியை காட்டி மிரட்டுவான், போற வர பொண்ணுங்கெல்லாம் வந்து கையை பிடிச்சி இழுப்பான், தாவணியை உருவான். அப்படி ஒரு பொண்ணை வந்து அவன் கையை பிடிச்சி இழுக்கிறான், அபியூஸ் பண்றான். அந்த பொண்ணு துணிஞ்சு போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க போகுது. புகார் கொடுக்க போனா அங்க இன்ஸ்பெக்டரும் அந்த ரவுடியும் ஒன்னா உட்காந்து பேசுறது, அந்த பொண்ணையை மிரட்டுறது, நீ ஒழுங்கா வந்து புகாரை வாபஸ் வாங்கிட்டு வரியா இல்லை உன் மேல வந்து வேற ஏதாவது கேஸை போட்டு உள்ள தள்ளவா அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. உடனே திருப்பி அந்த பொண்ணு போய் உயரதிகாரியை பார்த்து அந்த ரவுடியை கைது பண்ணுவாங்க. வெளியே வந்த ரவுடி அந்த பொண்ணோட குடும்பத்தோட போய் கொலை பண்ணிடுவோன்னு சொல்லி மிரட்டுவான். இப்படிலாம் வந்து சுவாரஸ்யத்திற்காக வந்து இயக்குநர்களை எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ நான் சொன்ன காட்சி அப்படியே தூத்துக்குடி மாவட்டம் கங்கா பரமேஸ்வரி நகர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அப்படியே நடந்திருக்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
தூத்துக்குடி கங்கா பரமேஸ்வரி நகர்ல ஒரு தனியார் நிறுவனம், கார்மெண்ட்ஸ் நிறுவனம், அதுல சங்கீதா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து இருபத்தி நாலு வயசு இளம் பெண் வந்து பணி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தென்மலை தென்குமரன் அப்படின்னு ஒரு ஒருத்தன் அது தொடர்ச்சியா இந்த பொண்ணை வந்து அங்கங்க நின்று சைகை காட்டுறது, கண்ணடிக்கிறது, ஆபாசமா பேசுறது. ஒரு நாள் வந்து இந்த பொண்ணு பைக்கில் போயிருக்கு, ஆப்போசிட்ல வந்து அவன் வந்து அந்த பைக் மேல மோதிடுறான். அப்பவும் அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல, கடந்து கடந்து போயிருக்கேன். நான் விசாரிக்கும் போது ஏரியால வந்து தெரிஞ்ச நபரா இருக்கான் அப்படின்னு சொல்லி அது கண்டுக்கல. இந்த பொண்ணுக்கு தெரியல, பட் ஏரியாவில் வந்து அவன் ஒரு பெரிய ரவுடி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கானு, எதுக்கு நமக்கு வம்புன்னு சொல்லி அது பாட்டு வேலைக்கு போயிட்டு இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள திமுகவை சார்ந்த பாலியல் பொறுக்கி புறம்போக்கு நாயி ஞானசேகரன் போய் ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துறான். அதே மறுநாள் தூத்துக்குடி கங்கா பரமேஸ்வரி நகர்ல இந்த சங்கீதா அப்படிங்கிற இருபத்தி நாலு வயது பெண் வந்து பார்க்ல நடந்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இந்த தென்மலை தென்குமரன் அப்படிங்கிற இவன் உள்ள போறான். உள்ள போய் எவண்டி உன்னை பெத்தான், கையில கிடைச்சா செத்தான்னு சொல்லி அந்த பாட்டை செல்போன்ல போட்டுக்கிட்டு அவருடைய உடலை வந்து ஆபாசமா வர்ணிச்சு ஆபாச சைகைகளை காட்டி அவ பக்கத்துல நெருங்கி போயிருக்கிறான். பயந்து போய் ஏதாவது ஆயிரம் சொல்லி பயந்து போய் நின்றுருக்கிறா. கண்ட கண்ட வார்த்தைகள்லாம் பேசி அந்த பொண்ணை வந்து தன்னுடைய ஆசைக்கு இணங்குவதற்கு அழைச்சிருக்கிறான், அபியூஸ் பண்ணியிருக்கிறான்.
உடனடியாக அந்த பெண் வந்து அனைத்து மகளிர் தூத்துக்குடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் போடுறாங்க. ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஃபோன்லையும் கூட சொல்றாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. பதிவு செய்யப்பட்டு உடனடியாக அன்று இரவே அவன் கைது செய்யப்படுறான். காவல்துறை வந்து எவ்வளவு விரைவாக நடவடிக்கை எடுத்து உண்மையில நம்ம பாராட்டணும் இல்லையா? கைது பண்ணப்பட்டு அவன் வந்து சிறைப்படுத்தப்பட்டான். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாட்கள் சிறைப்படுத்தப்பட்டு ஜனவரி மாதம் இருபத்தெட்டு இருபத்தி ஏழுல அவனுக்கு பெயில் கிடைச்சிருக்கு. பெயிலில் வெளிவந்திருக்கான். வெளிவந்தவன் நேராக எங்கே போயிருக்கான்னா அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிருக்கான். கங்கா பரமேஸ்வரன் அந்த பொண்ணோட அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வயசானவங்க, வேலைக்கு போல, அவங்க கஷ்டப்பட்ட குடும்பம். அந்த பொண்ணு மட்டும் தான் வேலைக்கு போய் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த வீட்டுக்கு போய் கத்தியை காட்டி, இந்த கம்ப்ளைண்ட்டை நீ வாபஸ் வாங்கினா உன் குடும்பத்தோட உன்னை தூக்கிடுவேன், உன்னை தெருவில் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி கத்தியை காட்டி மிரட்டியிருக்கான். உடனே பயந்து போய் இந்த பொண்ணு என்ன பண்ணுது, மீண்டும் போய் தூத்துக்குடி சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குது. புகார் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பண்ணுது, சிஎம் செல்லுக்கு அனுப்புது, எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. தூத்துக்குடி ரூரல் டிஎஸ்பி ஜுபீர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த பொண்ணுக்கு அழைச்சி பேசி இந்த பொண்ணின் வேலை பார்க்கக்கூடிய அந்த தனியார் நிறுவனத்துடைய முதலாளியை வர சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட சொல்லி, எதுக்குப்பா தேவையில்லாத வம்பு, காம்ப்ரமைஸாக போயிடுங்க, கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் எதுக்கு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும்? அவர் வந்து தொடர்ச்சி அந்த மாதிரி வந்து த்ரெட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், கத்தியை காட்டி மிரட்டுறான். ஏற்கனவே அந்த பொண்ணை வந்து அங்கங்கே நின்று மிரட்டிருக்கிறான், அபியூஸ் பண்ணியிருக்கிறான். நாங்கள் புகார் கொடுத்து அவன் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கு. திருப்பி எதுக்கு நீங்கள் வந்து நாங்கள் எதுக்கு கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கணும், கொலை மிரட்டல் வழக்கில் அவனை பதிவு பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த நடவடிக்கை எடுக்கப்படலை. திருப்பி இந்த பொண்ணு என்ன பண்ணுது, திருநெல்வேலி டிஐஜிபி பார்க்குறாங்க. டிஐஜிபி பார்த்து டிஐஜி புகார் கொடுக்குது. பிப்ரவரி மாதம் தொடக்கத்தில் டிஐஜி புகார் கொடுத்தபோது டிஐஜி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெண் வந்து சுபீர், இந்த ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டராக இருந்த ராமலட்சுமி, இவங்க எல்லாருமே வந்து நான் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்க மறுக்கிறாங்க, அதனால நீங்க வந்து உடனடியாக அவன் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து எனக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், அவனால என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்கு. உடனே டிஐஜியுடைய உத்தரவின் அடிப்படையில் எஃப்ஐஆர் மீண்டும் அவன் மீது பதிவு செய்யப்படுது, கத்தியை காட்டி மிரட்டியதாக. இந்த நேரத்தில் இந்த பொண்ணு வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையை நாடி அந்த இவனால இவனுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. உயர்நீதிமன்றம் நீதிபதி தனபால் அவர்கள் தலைமையில உடனடியாக இந்த பொண்ணுக்கு தேவைப்பட்டால் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இது முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் பார்த்தா தொடர்ச்சியா இந்த பொண்ணை அவன் த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கான், மிரட்டிக்கிட்டே இருக்கான். அங்கங்க நின்று வந்து அபியூஸ் பண்றது, அரை நிர்வாணமா ரோட்ல மறிச்சு நிக்கிறது. இந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் உயிர் பயத்தோட போயிட்டு இருக்கு. ஒரு பெண்ணை ஒருத்தன் பாலியல் ரீதியாக துன்புறுத்த பார்க்கறான், தன் ஆசைக்கு இணங்க வைக்க பார்க்கறான். அது இணங்க மறுக்கும் போது தொடர்ச்சியா அவன் வந்து த்ரெட்டன் பண்றான். ஒரு பொண்ணு போய் புகார் கொடுக்குறா. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எந்த பொண்ணு புகார் கொடுத்தாலோ அந்த பொண்ணு மீது வன்கொடுமை வழக்கை காவல்துறை பதிவு பண்ணியிருக்கு. ஏன்னா அவர் வந்து கொடுத்த புகார் அடிப்படையில் பிசிஆர் ஆக்டை இந்த பொண்ணு மேல போட்டு வச்சிருக்காங்க. அவன் கிட்டத்தட்ட பனிரெண்டு வழக்குகள்ல தூத்துக்குடி, புதுக்கோட்டை, தருவைகுளம், திருச்செந்தூர் இந்த பகுதிகளில் திருட்டு, வழிபறி, கத்திய காத்தி மிரட்டுதல், அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளை சம்பந்தப்பட்ட பனிரெண்டு வழக்குகளை சம்பந்தப்பட்ட ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி, ஹெச்எஸ் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி அந்த தென்மலை தென்குமரன். அந்த அவன் கொடுத்த புகாரை ஏற்றுக்கொண்டு, ஒரு போலியான புகாரை ஏற்றுக்கொண்டு இந்த பொண்ணு மேலேயே புகார் கொடுத்த இந்த பொண்ணு மேலேயே பிசிஆரை போட்டு வைத்துக்கிறது தூத்துக்குடியுடைய கண்ணியமான காவல்துறை. இதுதான் வேலியே பயிரை மேயுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந் அதுதான் இது. தமிழ்நாட்டுடைய காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு காவல்துறையின் பொற்காலம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு. கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தமிழக சட்டசபையில சட்டம் இயற்றி, சனி தீர்மானம் இயற்றி, ஒரு பெண்ணை ஒருவன் பின்தொடர்ந்து போனா அஞ்சு வருஷ தண்டனை, தொடர்ச்சியா பின்தொடர்ந்து போனா பத்து வருஷ தண்டனை. ஒரு பின்தொடர்ந்து போறதுக்கே ஐந்து ஆண்டுகள் தண்டனை, இரண்டாம் முறை பின்தொடர்ந்து போன தெரிஞ்சா பத்து வருஷ தண்டனை, முத்தம் கொடுத்தா இப்படி தண்டனை, கையை பிடிச்சி இழுத்தா இப்படி தண்டனை என்று பெண்களுக்கென்று தனி பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்த பெருமைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற காவல்துறையின் லட்சணம் என்ன? ஒருத்தன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பொய்யான வழக்கு. அந்த பொண்ணு என்ன, அவன் என்ன சாதின்னு தெரியுமா? இல்ல அவனை சாதியை சொல்லி திட்டியதான் வழக்கு. அவன் கொடுக்குறான், அந்த வழக்கை கொடுக்குறான். அதை வந்து ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி, அந்த பெண் அந்த பெண்ணுக்கு பாதிப்பை உருவாக்கியவன், அபியூஸ் பண்ணவன், அந்த பெண் கொடுத்த புகாரில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாட்கள் ஜெயிலில் இருந்தவன், கத்தியை காட்டி இந்த பெண்ணை மிரட்டிருக்கான், அதுக்கு வழக்கு போட்டு அவனை ஜெயிலில் போடாம முதல் முறை கைது பண்றாங்க. ரெண்டாவது முறை என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பெண் கொடுத்த புகாரில் வந்து நடவடிக்கை எடுக்காம அவன் வந்து முன்ஜாமீன் வாங்குற அளவு வர்ற வரைக்கும், இல்லம்மா நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவன் முன்பா முன்ஜாமீன் வாங்குற வரைக்கும் காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிறது. அப்போ காவல்துறைக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? இந்த பெண் திருப்பி போய் ஒரு புகார் கொடுக்க போறாங்க. ஏப்ரல் மாதத்தில் புகார் கொடுக்க போறாங்க. புகார் கொடுக்க போகும்போது அந்த இன்ஸ்பெக்டரும் அங்க இருக்கக்கூடிய இந்த தென்மலை தென்குமரனும் ஸ்டேஷன்ல உட்காந்து சிரிச்சு பேசி ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி நான் முதல்ல சொன்னேன்ல, ஒரு ரவுடி வந்து புகார் கொடுக்க போனா அந்த ரவுடி ஸ்டேஷன்ல உட்காந்துக்கிட்டு இன்ஸ்பெக்டரோட பேசிக்கிட்டு இருந்தா அப்போ புகார் கொடுக்க போன நிலைமை எப்படி இருக்கும்? எப்படி எப்படி நீதி கிடைக்கும்? எப்படி சரியான நடவடிக்கை எடுக்கப்படும் நம்புவாங்க? அப்ப காவல்துறைக்கும் அந்த தென்குலை தென்குமரருக்கும் அப்படின்னு தொடர்பு இருக்கிறது.
வந்துட்டு அவன் பெயிலில் வந்துட்டு ரிலீஸ் ஆயிருந்திருக்கான். அதுல இருந்து ஃபியூ டேஸ்லயே என்னோட வீட்டுக்கு திரும்பவும் கத்தியோட வந்து மிரட்டுறதுக்கு வந்துட்டான். ஸோ ஒரு ஸ்லிப் ஆஃப் the மொமெண்ட்ல தான் வந்துட்டு நான் எஸ்கேப் ஆகி இந்த எம் எனக்கு தொடர்ந்து உயிரை உயிருக்கும் என்னை வந்துட்டு ஹராஸ் பண்றதுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற தென்மலை தென்குமரன் அந்த ஹெச்எஸ் ரவுடி மேலேயும்.
அதோட அவன் நிப்பாட்டல, திருப்பியும் ஏப்ரல் மாதம் அந்த பெண்ணை வழிமறித்து மீண்டும் வந்து அந்த பெண்ணை ஆபாசமா பேசுறான். ஒரு பெண்ணை பார்த்து பேச சொல்ல முடியாத வார்த்தையில பொது வெளியில அந்த பெண்ணுடைய தோழி இருக்கும் போதே மிக ஆபாசமான அருவருக்கத்தக்க வா வார்த்தையில பதிவு பண்ணியிருக்கிறான். அந்த பெண் மீண்டும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, மீண்டும் புகார் ரிஜிஸ்டர் செய்யப்படுது, மீண்டும் வழக்கு பதிவு செய்யப்படுது. டிசம்பர்ல ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு எஃப்ஐஆர்.
பிப்ரவரி மாதம் ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு எஃப்ஐஆர், ஏப்ரல் ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு எஃப்ஐஆர், மூணு எஃப்ஐஆர் இது வரைக்கும் அவன் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவன் கொடுத்த போலியான புகாரில் இந்த பெண் மீது ஒரு பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ என்னன்னா, போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் தேவைப்பட்டால் அப்படின்னு நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட காவல்துறை போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த பெண்ணோட வீட்டு பக்கத்தில் கூடிய மளிகை கடையில் காலையில் பதினோரு மணிக்கு ஒரு காவலர் போயிட்டு அந்த பொண் பாதுகாப்பாக உள்ளது அப்படின்னு அந்த மளிகை கடைக்கார்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுது. இதுதான் அந்த பொண்ணு கொடுக்குற பாதுகாப்பு. அந்த பெண் வீட்டுக்கு இருக்கும்போது பாதுகாப்பு தேவையில்லை, வீட்டை விட்டு அவன் நிறுவனத்துக்கு வந்துட்டு நிறுவனத்திலிருந்து வீட்டுக்கு போகும்போது தான் பாதுகாப்பு தேவை. அந்த பாதுகாப்பை கொடுக்காம அதெல்லாம் சேஃப்டியாக தான் இருக்காங்க, பிரச்சனை இல்லை. யோ, அவன் ஜெயிலிருந்து வெளியே வந்தோடனே பழி வாங்குவான்னு தெரியும்ல, அப்ப அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணுமா கொடுத்துருக்கூடாதா? என்னன்னா, காவல்துறையை பொறுத்தளவில் கத்தியில அப்படி ஒரு குத்து வாங்கி ரத்தம் சொட்ட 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 போய் காவல் நிலையத்தில் நின்னோம் அப்படின்னா அவனை கைது பண்ணுவாங்க. இல்ல கை துண்டாயிடுச்சு, கால் துண்டாயிடுச்சு, இல்ல கொடூரமான பாலியல் வன்கொடுமை நடந்துருச்சு, இல்ல கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துருச்சு அப்படின்னா அது சென்சிட்டிவா மாறி அது சோசியல் மீடியால பேசப்பட்டு அதுக்கு ஹேஷ்டேக் போட்டு ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதா அப்படின்னு உருவாகி தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி தலைவர் அறிக்கை விட்டு கட்சி தலைவர்கள்லாம் பேசுனதுக்கு அப்புறம் தான் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்குமா? ஒரு சாதாரண பெண்ணு ஒரு படித்த படிப்புக்கு கிடைச்ச வேலையை வச்சு சம்பாதிச்சு வீட்டுக்கு காப்பாற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணும், அந்த சம்பாத்தியத்தில் தானும் திருமணம் செய்து கொண்டு வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு புகார் கொடுத்தும் கூட சரியான நடவடிக்கை எடுக்கப்படலைன்னா அப்புறம் யாரை குறை சொல்வது? எந்த எந்த கட்சியை குறை சொல்வது? எந்த தலைவரை குறை சொல்வது? எந்த அதிகாரியை குறை சொல்வது? இது இன்ஸ்பெக்டருடைய தவறா, டிஎஸ்பியின் தவறா, இல்ல மாவட்ட எஸ்பியின் தவறா, யாரின் தவறு?
பக்கத்துலேயே இருக்கிற தென்மலை தென்குமரன், அவன் ஆக்சுவலாக ஒரு ஹெச்எஸ் ரவுடி. அவன் நான் ஆஃபீஸ் போயிட்டு வர்ற வழியில் வந்துட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தான். லைக் கிண்டல் பண்ணுறது, வல்கர் ஆக்ஷன் காமிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தான் இனிஷியலாக. அப்போது நான் வந்துட்டு அந்த சுச்சுவேஷன் அவாய்ட் பண்ணுறதுக்காக வேறு ரூட்டை சேஞ்ச் பண்ணி போயிட்டு வந்துட்டு இருந்தேன். But December twenty four twenty twenty ஃபோரில் வந்துட்டு பார்க்கில் வாக்கிங் போயிருக்கும் போது அவனும் அங்கே வந்துட்டான். வந்து வல்கரா ஆக்ஷன் காமிச்சு அதே மாதிரி, பட் இந்த டைம் ரொம்ப கிட்ட நெருங்கி வந்துட்டான். ஸோ அதுக்கு மேலே நான் அங்கே இருந்திருந்தா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும். ஸோ அப்போது நான் அங்கேருந்து தப்பிச்சு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து ஆலுமன் போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். அவங்க அதை விசாரித்து அவனை வந்துட்டு ஜெயிலில் பிடிச்சி போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்துட்டு அவன் ஜெயிலில் இருந்தான். அதுக்கப்புறமா பெயிலில் ரிலீஸ் ஆன அன்னைக்கே வந்துட்டு என்னோட வீட்டுக்கு திரும்பவும் கத்தியோடு வந்துட்டான். என் மேலே கேஸ் கொடுத்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு என்னைய கொல்றதுக்காக வந்துட்டான். அப்போது நான் ஒரு ஸ்லிப் ஆஃப் the மொமெண்ட்ல தான் வந்துட்டு தப்பிச்சு வீட்டை விட்டு போயிட்டேன் பின்வாசல் வழியை. அது சம்மந்தமாக வந்துட்டு நான் தூத்துக்குடி சிப்காட் போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். பட் அவங்க எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை. கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகியுமே வந்துட்டு வேறு வேறு டீம்லேருந்து கால் பண்ணுவாங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்பாங்க. நானும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லுவேன். ஓகே, நாங்கள் ஆக்ஷன் எடுக்கோம், நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க அது வரைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கவே இல்லை.
அப்புறம் கடைசியாக வந்துட்டு டிஐஜி சாரை போயிட்டு பார்த்தேன் திருநெல்வேலியில். அவங்கக்கிட்ட பார்த்து ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன். அப்போ என் முன்னாடியே தான் வந்துட்டு டிஎஸ்பி சாருக்கு கால் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி எதனால் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போடலை அப்படிங்கும்போது அவங்க என்னோட கேரக்டரையே வந்துட்டு அசாசினேட் பண்ணி பேசினாங்க. பட் அவங்க வந்துட்டு கடைசியாக அந்த பொண்ணு என்னவா வேணா இருக்கட்டும், பட் நீங்கள் வந்துட்டு அந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அந்த கேள்விக்காக வந்துட்டு அன்னைக்கு அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க. பட் அதுக்கப்புறமும் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை, எஃப்ஐஆர் அப்படியே தான் இருந்தது. அதுக்கப்புறமா சிஎம் செல்ல வந்துட்டு ஆன்லைனில் நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி டிஎஸ்பி வந்துட்டு பயாஸ்டாக இருக்காங்க, அவங்க இன்டைரக்டாக வந்துட்டு அக்யூஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது என்ன ஆயிடுச்சு, மிஸ்டேக்கன்லி அவங்களுக்கே நான் யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தனோ டிஎஸ்பி, ரூரல் டிஎஸ்பி சுதீர், அவங்களுக்கே வந்துட்டு அந்த கம்ப்ளைண்ட் வந்துட்டு விசாரணைக்காக அசைன் ஆயிருச்சு. ஸோ இந்த இதோட பர்சனல் வெஞ்சன்ஸ்னால அவங்க வந்துட்டு அக்யூஸ்டு கிட்ட எனக்கு எதிராக வந்துட்டு ஒரு பிசிஆர் பெட்டிஷன் வாங்கி அதை எனக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்போ என் மேலே எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு நான் வந்துட்டு ஜாமீன் வாங்கி இப்போ நான் டெய்லி கோர்ட்டில் கையெழுத்து போட்டுட்ருக்கேன் sir. I'm just twenty four years old. நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரே பொண்ணு வீட்டுக்கு. நான் நான் வந்துட்டு சம்பாதிச்சு ஃபேமிலி பார்க்கணும், நம்ம கரியரில் வந்துட்டு ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டு இன்றைக்கி நான் டெய்லி கோர்ட்டில் போயிட்டு கையெழுத்து போட்டு வருதுங்கிறது வந்துட்டு என்னோட லைஃபையே வந்துட்டு பாதிக்கிற மாதிரி இருக்குது சார். எனக்கு இன்னும் மேரேஜ் கூட ஆகலை. இதுக்கப்புறமும் இவ்வளோ விஷயம் நடந்து அதுக்கப்புறமும் அவங்க எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி தான் நான் வந்துட்டு மீடியாவை அப்ரோச் பண்ணேன். மீடியாவில் நான் நான் நடந்தது எல்லாத்தையுமே சொன்னேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா கூட ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒரு தடவை இதே மாதிரி என் கூட ஒர்க் பண்ணுற ஒருத்தவங்களோட நான் வந்துட்டு ஸ்கூட்டியில் வரும்போது அவன் ஒரு அசிங்கமான ஒரு கெட்ட வார்த்தை, அந்த வார்த்தையை சொல்லி அவன் வந்துட்டு கத்தி நிற்க சொல்லி சொல்கிறான். அப்போ நாங்கள் வேகமாக வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்துட்டு நான் ஸ்டேஷனில் போய் சொன்னேன், சார் எனக்கு ஆல்ரெடி வந்துட்டு மதுரை கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் வந்துட்டு தேவைப்பட்டால் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க சொல்லி வந்துட்டு ஆர்டர் ஆயிருக்கு. அதுக்கு வந்துட்டு நான் டிஸ்ட்ரிக்ட் லீகல் அத்தாரிட்டியில் வந்துட்டு அப்ரோச் பண்ணி அவங்களும் வந்துட்டு விசாரித்து இப்போ எனக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க சொல்லி அவங்களும் சொல்லிட்டாங்க. பட் போலீஸ் சைட்ல இருந்து அவங்க ப்ரொடெக்ஷனுங்கிற பேரில் என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் டெய்லி வந்து கையெழுத்து வாங்கிட்டு போகிறாங்க அவங்களோட கன்வீனியன்ட் டைமில். பட் எனக்கு பிரச்சனை இருக்கிறது வந்துட்டு நான் வீட்டை தாண்டி வெளியே போகும்போதும் நான் ஆஃபீஸ் போகும்போதும் தான் பிரச்சனை. அந்த இடத்துல வந்துட்டு ஸ்டில் எனக்கு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கப்புறமும் கூட ரெண்டு சம்பவம் ஆயிருக்கு. ஆனால் அந்த சம்பவம் ஆன அன்னைக்கு கூட நான் பாதுகாப்பாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க பக்கத்தில் இருக்கிற பொட்டி கடையில் வந்து கையெழுத்து வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த கடைசியாக நடந்த இன்சிடென்ட்டுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது அங்கே ஸ்டேஷனில் வந்துட்டு இன்ஸ்பெக்டரோ சப் இன்ஸ்பெக்டரோ இல்லை சார், ரிசப்ஷனிஸ்ட் கூட இல்லை. அன்னைக்கு நான் திரும்பி வந்துட்டேன். அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது அந்த அக்யூஸ்டை இன்ஸ்பெக்டர் வந்துட்டு உட்கார வச்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலே சிரித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதை பார்க்கும்போது வந்துட்டு எப்படி சார் என்னால் வந்துட்டு அவ்வளோ நம்பிக்கையாக அவங்கக்கிட்ட அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க முடியும்? அவங்களுக்கு தெரியும் அவன் ஹெச்எஸ் ரவுடிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவன் மேலே இத்தனை எஃப்ஐஆர் இருக்குது, லைவ்ல இருக்குது. அவன் இத்தனைக்கும் கடைசியான எஃப்ஐஆருக்கு வந்துட்டு ஒரு ஏபி கூட வந்துட்டு அப்ளை பண்ணல. அப்படிங்கும்போது அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் எப்படி சார் ஒருத்தரால் வந்துட்டு இவ்வளோ தைரியமாக அடுத்தடுத்து தொடர்ந்து பிரச்சனை பண்ண முடியும்?
பொள்ளாச்சி பாலியல் வழக்குகளும் அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்குகளும் தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தி அந்த குற்றவாளிகளுக்கான சரியான தண்டனையை வாங்கி கொடுக்கிறதுக்கு திமுக ஆட்சி பாடுபடுகிறது என்று மா மார்தட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாங்க. இன்னைக்கு கூட ஞானசேகரனுடைய வழக்குல சரியான விரைந்து நீதி கிடைக்க நாங்கள் பாடுபட்டோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மார்தட்டி சொல்றாரு. பொள்ளாச்சி வழக்குல வந்து சிபிஐக்கு மாற்றி அதை வந்து முழுமையான அழுத்தம் கொடுத்து நாங்க தான் அதுக்கு நீதி நிலைநாட்டோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாங்க. அக்கா கனிமொழி சொல்றாங்க. அக்கா கனிமொழி பாராளுமன்ற தொகுதியில கனிமொழி எம்பியா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெண், அதுவும் பெண்ணுரிமை பேசக்கூடிய ஒரு பெண் இங்கிருந்துகிட்டு பிளைட்ல ஏறி போய் பகல்காம் தாக்குதலுக்கு நாங்கள் எப்படி பதில் தாக்குதல் நிகழ்த்தினோம், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்க போயிருக்கிற அக்கா கனிமொழி அவர்களே, உங்க தொகுதியில உங்களுக்கு வாக்கு செலுத்தப்பட்ட உங்கள் தொகுதியில ஒரு பெண் சங்கீதா பாதிக்கப்பட்டிருக்கால், பாதிப்பை உருவாக்கியவன் உங்கள் தொகுதியை சார்ந்தவன், அவன் அரசியல் ரீதியாக பின்னணியில் இருக்கான்னு சொல்றாங்க. கட்சி கொடிகளை கார்ல போட்டுக்கிட்டு அவன் எந்த கட்சியில் இருக்கான்னு தெரியல, அதிமுக கொடியை போட்டு போறான், திடீர்னு திமுக ஆதரவாளர்னு சொல்லிக்கிறான். ஊருக்குள்ள ஒரு ரவுடி மாதிரி இருந்து கொண்டு, ரவுடி தான், ரவுடி பையன் தான், ரவுடி போல செயல்பட்டு கொண்டு அங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் பாதிப்பை உருவாக்கி கொண்டு ஒரு பெண்ணை மிரட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா மாறி இருக்கு. அக்கா கனிமொழி இதுல என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? அந்த அந்த ரவுடி பயலுக்கு inspector Cyrus, inspector Ramalakshmi, D S P Sudhir உள்ளிட்ட எல்லோருமே ஆதரவா இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அந்த பெண் வைக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி இதுல தலையிட்டு அந்த பெண்ணிற்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும். இதுல சம்பந்தப்பட்ட அந்த தென்மலை தென்குமரன் உடனடியாக மீண்டும் கைது செய்யப்பட வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.